Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு வக்ர கதி பலன்கள் தான். அதான் பயிற்சி சொல்லுவாங்க, வக்ரம் சொல்லுவாங்க. வக்ரம்னாலே பின்னோக்கி நகர்தல் தான். ஒரு கிரகம் வந்து ஒவ்வொரு ராசியாக மாறிட்டு இருக்கும்போது சில காலகட்டங்களில் அந்த சுற்று வட்ட பாதையில் வரும்போது கொஞ்சம் அந்த கிரகத்துடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் நிதானமாக பின்னோக்கி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும், பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அந்த சுழற்சி வந்து சுழண்டே இருக்கும்போது சில காலதாமதங்கள். இப்போ இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா, ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம், அதில் ஒரு பத்து பேர் ஓட எடுத்தவுடனே ஓடுறாங்க. அப்போது முதல்ல ஓடினே இருப்பார், அதுக்கப்புறம் முதல்ல ஓடுறவர் கொஞ்சம் பின்ன பின்னோக்கி போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது நாலாவது அஞ்சாவது முன்னாடி வருவாங்க. கடைசியில் வந்து ஒருத்தர் வின் ஜெயிச்சிருவார், வெற்றி கோட்டை கலந்துருவார். இது மாதிரி தான் இந்த நம்ம பூமியும் சரி, இந்த ஒன்பது கிரகங்களும் சரி, வானமண்டலத்தில் சுழற்சியில் தான் சுழண்டுன்னு இருக்குது. நாம் உட்பட பூமியும் சுழண்டு தான் இருக்குது. அந்த வகையில் தான் இந்த பின்னோக்கி நகர்தல் அப்படி முன்னாடி வந்தவங்க பின்னோக்கி போயிடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த ஓட்டப்பாதையில் அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி நகர்தலை குறிக்குது. இதுதான் இது எல்லாருக்கும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ சொல்ல விளக்கமாக சொல்கிறேன். அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் கொஞ்சம் மாறுபட தான் செய்யும். அதனால தான் இந்த மாதிரி பலன்கள் கொடுக்குறோம். அப்போ இது வரைக்கும் குரு பயிற்சியான பலன்களோட இப்போது குரு வக்ரகதியான பலன்கள் கொஞ்சம் மாற்றங்கள் அடையும். இப்போது ரிஷபராசிலேருந்து குரு பயிற்சி பலன்கள் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த குரு வக்ரகதிகள் அப்புறம் பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற பலன்கள் தான் நடக்கும். மேசராசியில் குரு இருக்குது, அதனுடைய பார்வை பெற ராசிகளான சிம்மம், துலாம், தனுசு இந்த மூணு பார்வையும் படுது. அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ பொது பலன்லாம் சொல்ல போகிறோம். இந்த வகையில் தான் இப்போ இந்த பொது பலன்கள் நடக்க போகுது. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது பலன்கள் பார்க்கும்போது மேஷராசியில் திருப்பி பின்னோக்கி வந்திருக்கிற அந்த குருவால் ஏற்கனவே பகை வீட்டில் தான் இருந்தார், சுக்கிரன் வீட்டில். இப்போது நட்பு வீட்டில் வந்திருக்கார். நட்பு வீட்டில் வரும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க. அப்போ அந்த நட்புன்ற அந்த செவ்வாய் அங்காரகன் என்கிற செவ்வாய் வீட்டுக்கு வந்திருக்கனால இவர் வந்த உடனே இந்த வக்ரகதி ஆன உடனே விவசாயங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடையும். இந்த நிலச்சரிவுகள், வெள்ளம், அப்புறம் வந்து பூமி நடுக்கம், நிலநடுக்கம் சொல்கிறீங்களா, இதெல்லாமே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அந்த குருவாகப்பட்டவர் அந்த பூமிகாரகன், அந்த மங்களகாரகன் கூட சொல்லலாம், அந்த செவ்வாயை பூமிகாரகன்னு சொல்லலாம். அப்பேற்பட்டவருடைய ராசியில் வந்து அமர்றாரு. அப்போ சுபகிரகங்கள் வந்து அமரும்போது அந்த சீற்றங்கள், இயற்கை சீற்றங்கள் குறையும்.
இதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயம். இயற்கை சீற்றங்கள் இப்போ அதிகமாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து குறையக்கூடியது. குரு வக்ரகதி ஆகும்போது குறையும் குறையும். அப்போ மக்களுக்கு நல்லது தான் நடக்கும். இந்த மாதிரி நல்லது நடக்க போகுது, நல்ல வாழ்க்கை கிடைக்கும், அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும், அவருடைய அனுகூலங்கள் கிடைக்கும், புதுசாக சலுகை திட்டங்கள் கொடுப்பாங்க, அது மூலமாக மக்கள் மேன்மை வருவாங்க. சிம்மராசி பார்க்குறனால எல்லாமே ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் எல்லாருக்கும். மக்களுக்கு வந்து புது புது பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே மக்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் அடையும். பெரிய மனிதர்கள், அரசாங்கத்தார்கள், மேலதிகாரிகள், இப்படி இருக்கவங்களாம் நல்லா வாழ்க்கை சிறக்கா சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அவங்க மூலிமா மக்களுக்கு பயன்கள் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளாராசி பார்க்கறனால நீதி, நேர்மை இதெல்லாம் நிலைநாட்டப்பட்டு வழக்குகள் வந்து சீக்கிரமாக முடிக்கப்படும். அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும், நல்லாயிருக்கும், நியாயமான தீர்ப்பாக இருக்கும். இதெல்லாமே நடக்க போகுது இப்போ இந்த குரு வக்ரகதியில். அது இல்லாமல் தனுசு ராசியும் அவர் பார்க்கறனால ஒரே குறிக்கோளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். நம்ம ஒரு நினச்சிருப்போம், அதே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நடந்துடும். அதுதான் அந்த குரு வக்ரகதியில் நடக்கும். அது இல்லாமல் குருவோடைய பார்வை கிடைக்கிறனால அந்த குருவோட வீட்டும், குருவோட வீடு தான் அந்த தனுசு வீடும். அப்போது குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த குரு வக்ரகதியில் எல்லாருமே அவங்கவுங்களுடைய குருமார்களை வழிபடலாம், நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடலாம், குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், மகான்களுடைய தரிசனம் பெறலாம், ஜீவசமாதி தரிசனம் தேடி போய் பார்த்துட்டு வரலாம். இதெல்லாமே செய்யலாம். இதெல்லாம் செய்ய செய்ய மக்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் நன்மை தான் அளிக்கும், தீமை இருக்காது. குரு வக்ரகதியில் போனால் கூட நன்மை தான் செய்வார். அவர் சுபகிரகமாக இருக்கனால நன்மை தான் செய்வார். அளவான மழை, அது இல்லாமல் நிலநடுக்கம் குறைஞ்சி, மண் சரிவுலாம் இப்போ இருக்கு இல்லையா, அதெல்லாம் குறைஞ்சி, அது இல்லாமல் புயல் மழை எல்லாமே ஓரளவுக்கு குறைஞ்சி மக்கள் வந்து சுபிட்சமாக இருப்பாங்க. தங்கம் விலை கண்டிப்பாக இறக்கமும் இப்போ இறங்கி வந்திருக்கு. இருந்தாப்புல நான் சொன்ன கா முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போது இறங்கக்கூடிய நேரமும் இப்போ வந்திருக்கு. குரு வக்ரம் பெற்றிருக்கும்போது தங்கம் விலை கண்டிப்பாக இறங்கும். ஏன்னா குரு தான் பொன்னவன், பொன் தங்கத்துக்குரிய கிரகம் வந்து அந்த குரு தான். அப்போ அந்த குரு வக்ரகதி பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையும். இதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லோரும் அதை வாங்கி பயனிடுமாறு கேட்டுக்கிட்டு இந்த பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கேன். இனிமேல் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன் சொல்ல போகிறோன்னு சொல்லி இப்போ நான் என்னுடைய குருநாதரை வணங்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேந்திர பிரசோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத். வருகின்ற அக்டோபர் பதினைஞ்சு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி பதினொன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினெட்டு நாட்கள் இது குரு குரு வக்ரகதி காலம். அதன்படி நீங்கள் அந்த காலகட்டங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு இருக்க வேண்டும், அந்த குரு வக்ரகதி குருடைய பலன்கள் என்ன, அதுக்குண்டான இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாமே எப்படி செஞ்சு நம்ம அந்த காலகட்டம் கடந்து வரணும் இப்படிலாம் சொல்கிற சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு. அதனால் நீங்கள் அதனுடைய பயனை பெற்று அதை கேட்டு கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கவனித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் இந்த பொண்ணுன்ற குரு குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதி சொல்லப்பட்டிருக்கு, தனகாரகன்னு சொல்லப்படுறோம். தனகாரன்ற போது நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகும், பணப்புழக்கம் எல்லார்கிட்டையுமே இருக்கும். தங்கம் வந்து இறக்க விலை இறங்கி அது வாங்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும். ஏனென்றால் இப்போது இருக்கிற ஏற்றங்கள் வந்து இனிமேல் குறைஞ்சிரும். குரு வக்ரகதி வரும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையத்தான் ஆரம்பிக்கும். அதன்படி தங்கம் விலை குறைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும். இப்போ தங்கம் விலை குறைஞ்சிச்சினாலே எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அப்போது சுபகாரியங்கள் நிறைய கூடும். திருமணங்கள், சீமந்த சடங்குகள், இது மாதிரி பிறந்த நாள் விழாக்கள், இது மாதிரிலாம் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும். சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க கண்டிப்பாக நடக்க போகுது. அப்போது குரு வக்ரகதி பெற்றிருக்கும் போது, ஏனென்றால் பழமையான அந்த ராசியிலே அவர் மேஷ ராசியிலே அமர்ந்திருக்கிற நோக்கத்தோடு இந்த சொல்லப்படுகிறது பலன். அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் நடக்க போகுது. கெடுபலன்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும். மக்கள் வந்து மட்டன் மகிழ்ச்சி கொள்வாங்க. அரசாங்களுடைய ஆதரவு கிடைக்கும். எல்லோருடைய ஆதரவும் கிடைச்சி எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க. குழந்தை செல்வங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பிறந்து அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும். அது சொல்ல சொல்ல வேண்டிய விஷயம். அப்படிலாம் பிறந்து நல்ல வாழ்க்கை, அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும். புத்திர பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் பொதுவான பலன்கள் இந்த வரிசையிலே பார்க்கும்போது இந்த குருவுடைய வக்ரகதி பலன்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது தான் செய்ய போகுது. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு வக்ரகதி பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்து இப்போ பன்னெண்டு ராசிக்குண்டான பலன்களை பார்க்கலாம். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது துளாராசிக்காரங்க சொல்ல போகிறேன். துளாராசிக்காரன் பார்க்கும்போது கஷ்டமான நேரமாக தான் இருக்குது, ரொம்ப சரியில்லையே, எதுவும் பண்ண முடியலையே, இப்படி தான் தவிச்சிட்டு இருந்தீங்க. உங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நேரம் வந்துடுச்சு. இந்த குரு வக்ரகதியில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நல்லா கேட்டுங்க. உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஆகாது. அதனால் குரு உங்களுக்கு சுபமான இடத்துல வந்தால் பிரச்சனை தான் வரும். குரு வக்ரம் பெற்றாலோ உங்களுக்கு நல்ல இடத்துல இல்லாமல் அனுகூலம் இல்லாத இடத்துல இருந்தாலோ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுதான் பெரிய விஷயம். அதுதான் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் கவலைப்படாதீங்க. எப்போல்லாம் குரு வக்ரம் ஆறாரோ அப்போது உங்களுக்கு சுக்கிரனுடைய அம்சத்தில் பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். இதை நீங்கள் நோட் பண்ணி கவனமாக வச்சுக்கோங்க. அதனால் துளாராசிக்காரங்க பார்க்கும்போது உங்கள் ராசியவே அந்த குரு பார்க்குறாரு. அப்போது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது உங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்கும். சுறுசுறுப்பாகிடுவீங்க. எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்வீங்க. தினசரி ஒரு காலையில் எழுந்தால் அது ஃபுல்லாக உங்கள் ஒர்க்கு ஃபுல்லாகவே எல்லாமே பண்ணி முடிச்சிருவீங்க. இது மாதிரி தான் இருக்க போகுது. குடும்பத்தில் எல்லாருடையும் அனுசரணையாக இருப்பீங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய போகிறீங்க. அது இல்லாமல் குருவுடைய பார்வை விழுந்தனால உங்களுக்கு பல வழிகளிலிருந்து உதவிகள் வந்து கிடைக்க போகுது. அது ஆன்மீகத்தில் இருக்கலாம், அரசியலில் இருக்கலாம், பெரும்பாலும் சினிமா துறை, அரசியல் துறை, நீதித்துறை இதெல்லாமே உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயமா இருக்க போகுது. அது மூலிமா நல்ல பலன் அடைய போகிறீங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மூணாம் இடத்தை அவர் குரு பார்க்கறனால தைரியம், தன்னம்பிக்கை, வெற்றி, விபத்துகள் குறைஞ்சிரும். வண்டியில் போகும்போது எல்லாம் ஏற்பட்டுருக்கும், அது இப்போ குறைஞ்சிருக்கும். வாகனங்கள் வாங்குவீங்க, அது மூலிமா பயன்பெறுவீங்க. வாகனத்துலேயே தொழில் பண்ணுறவங்களும் ரொம்ப விசேஷமாக இருக்கும், நல்ல பலன் அடைவீங்க. அடிக்கடி டூர் மாதிரி போயிட்டு வருவீங்க, அதெல்லாமே நல்லது நடக்க போகுது. சட்டத்துறையில் உங்களுக்கு ரொம்ப மேன்மையான பலன் நடக்கும். அவங்களுக்கு வருமானம் கை ஓங்கியிருக்கும். அதுக்குண்டான பலன் தான் இப்போ நடந்திருக்கு. இதனால் வரைக்கும் தடங்களாக இருந்திருக்கலாம், இனிமேல் வந்து சீக்கிரமாக முடிக்கும். உங்கள்கிட்ட வந்த கேஸ்லாம் சீக்கிரத்தில் முடிச்சு கொடுத்துருவீங்க. கையில் காசும் பார்த்துருவீங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்கள்கிட்ட இருந்த சந்தேகங்கள்லாம் விலகி அதுக்குண்டான பதில்கள் கிடைக்க போகுது. எல்லாத்துலேயும் ஒரு ஏக்கமாக இருந்திருப்பீங்க, அதெல்லாமே போயிட்டு அந்த ஏக்கம், துக்கம், சோகம் எல்லாமே மறைஞ்சிட போகுது. அதுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆட்டம் பாட்டம் இப்படி தான் வரப்போகுது உங்கள் வாழ்க்கை. இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்க போகுது. நிறைய சுபகாரிய முயற்சியெலாம் பலிதமாகும். நிறைய இடத்துல உங்கள் பேர் பிரபலமாகும். இது மாதிரிலாம் பண்ண போகிறீங்க, ஜெயிக்க போகிறீங்க. இது மாதிரிலாம் சாதனை மேலே சாதனை பண்ண போகிறீங்க. உங்களுடைய மனைவி வழி உறவு நல்லா இருக்க போகுது, சீராக இருக்க போகுது. மனைவியுடைய கை ஓங்கி இருக்கும். எப்பயும் துளாராசிக்காரனுக்கு ஆனந்தம் மனைவியோட அனுசரணை கிடைக்கும். அவங்க வந்து திறம்பட இருப்பாங்க, திறமையோடு இருப்பாங்க. அவங்களால நல்ல இதாக நடக்க போகுது. இது மாதிரிலாம் விஷயங்கள் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுடைய பதினோராம் இடத்தை அவர் குரு பார்க்கறனால நல்ல லாபங்கள் கிடைக்க போகுது. பல வழியிலையும் அந்த லாபங்கள் பெருகி வரப்போகுது. பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்கும். மூத்த சகோதரர் மூலிமா அண்ணன் அக்கா வழி உறவெல்லாம் உங்களுக்கு நிறைய உதவிகரமாக இருக்க போகிறாங்க. இது மாதிரிலாம் இந்த காலகட்டங்கள் நடக்க போகுது. இது இல்லாமல் துளாராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய புதையல் யோகம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்டால், ஒரு பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக வராமல் இருந்திருக்கும், அது வந்து சேரும். இல்லைன்னா உங்கள் நிலத்தில் போட்ட பயிரோ அது விளைச்சல் ஏற்பட்டு அது நல்லா அபரிதமாக லாபத்தை கொடுக்கும். இல்லைன்னா எதிர்பாராத உதவி நீங்கள் பண்ணியிருப்பீங்க யாருக்காவது, அந்த உதவியை ரெட்டிப்பாக பது மறு ரெண்டு மடங்கு அதிகமாக உங்களுக்கு வந்து சேரப்போகுது. இதெல்லாமே தான் புதையல் யோகம்னு சொல்லுவாங்க. புதையல் யோகம்னா பூமிகளில் இருக்கிற புதையல் எடுக்கிறதுலாம் இல்லை, அது மாதிரி ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது தான் புதையல் யோகம்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த யோகம் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அதனால் பயன்பெற போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, எல்லாரோடையும் கலகலப்பாக இருக்க போகிறீங்க. என்ன இப்படி இருந்தேன் இப்போ நல்லா ஆகிட்டியா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு நல்ல நேரம் வந்துடுச்சு, அதான் நல்லா இருக்கேன் அப்படி தான் சொல்ல போகிறீங்க நீங்கள். அதனால் துளாராசிக்காரங்களுக்கு குரு வக்ரகதியாக இருக்கும்போது ரொம்ப விசேஷமான பலன் தான் கொடுப்பாரு. அதனுடைய அவருடைய பார்வை பலன், சேர்க்கை பலன் எல்லாமே, ஆதிபத்திய பலன் எல்லாமே நல்லது தான் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் இறை பரிகாரம் பார்க்கும்போது நீங்கள் உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுடைய அம்சமான மகாலட்சுமி வழிபடலாம். அஷ்டலட்சுமி கோயில் போயிட்டு வாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு லட்சுமி வழிபடுங்க. அஷ்டலட்சுமி படம் வாங்கி வீட்டில் வச்சு இப்போ சந்தோஷமாக வா பூஜை பண்ணிட்டு வாங்க. குபேரனை வழிபட்டு வாங்க. லட்சுமி குபேரன் கோயில் போயிட்டு வாங்க. புதன்கிழமை குபேரன் கோயிலும் வெள்ளிக்கிழமை லட்சுமி கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. இது வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க, நல்லது நடக்கும். எப்பயுமே துளாராசிக்காரங்களுக்கு வந்து நான் ஒன்று சொல்லுவேன், கோவிலேருந்து வாங்கிட்டு வந்து காசு ஒரு காசை எடுத்து வச்சு பூஜையில் பீரோவில் வைக்கணும், பச்சை துணியில் முடிஞ்சு வைக்கணும். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்பப்போ ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு நாற்பத்தெட்டு நாள் மாற்றிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். வருமானம் கூடும், பணம் வளர்ச்சி அடையும். பணம் வளர்ச்சி அடையணும், அப்போ தான் விசேஷமான பலன். எப்பயுமே ஒரு ஒரு அரசாங்கத்தில் கூட ஒரு திட்டம் போடுறாங்கன்னா அது வளர்ச்சி அடைஞ்சால் தான் அவங்க அடுத்த திட்டத்தை போடுவாங்க. நம்ம போட்ட திட்டமே வளர்ச்சி அடையலையே, அப்புறம் எதுக்கு நம்ம இன்னொரு திட்டம் போடணும்னு தான் யோசிப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த இறை வழிபாடு பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. நிறைய சுமங்கலிங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்கள், தாம்பூலம் கொடுங்க, அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் சுக்கிர அம்சம் பொருந்திய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ரங்கநாதர் கோயில் ஸ்ரீரங்கம் இப்போ போயிட்டு வரலாம். ரங்கநாத பெருமான் எங்கே இருந்தாலும் அவங்க போய் வணங்கிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணலாம். லட்சுமி நரசிம்மர் வழிபட்டு வாங்க. இதெல்லாம் துளாராசிக்குரிய தெய்வங்களாக சொல்லப்பட்டிருக்கு. அவரை வழிபட்டு வாங்க. அவரை வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு நன்மை மேலே நன்மை நடக்கும். அவருக்கு வந்து பிடிச்ச பானகத்தை கொடுத்துருவாங்க, விளக்கு நெய் விளக்கு போட்டுவாங்க, துளசி மாலை சாத்திட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் அவருக்கு வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அவருக்கு ஞான் நினச்சி தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் ருண விமோசனம் சோசரம் ஒன்று இருக்குது நரசிம்மருக்கு, அதை படிச்சுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கடன்லாம் தீர்ந்து நல்ல விஷயம் நடக்க போகுது. இவ்வளோ விஷயம் நல்லது நடக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இந்த இறைப்பரிகாரங்கள் பண்ணிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் தான தர்மம் பண்ணும்போது எளிமையான தான தர்மம் தான் நான் எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும்போது ரெடிமேட் துச்ச தை, அதாவது சட்டைங்க, சட்டை, பேண்ட்டு, புடவை, ஜாக்கெட்டு, இந்த மாதிரி தைச்சதாக கொடுத்தா அவ்வளோ விசேஷம். ஏன்னா அந்த நம்ம கொடுக்குற பிச்சைக்காரன் கொடுத்தோன்னு வச்சு அவங்க இப்போ வேட்டினா கட்டிப்பாங்க, புடவைனா கட்டிப்பாங்க, சட்டை தைச்சி கொடுக்கணும், ஜாக்கெட் தைச்சி கொடுக்கணும், ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தாலும். அப்போது அது மாதிரி தைச்சி நீங்கள் அவங்க அளவு பார்த்துட்டு கூட வாங்கிட்டு போய் பண்ணால், இல்லை கூட்டின்னு போயிட்டு கூட அங்கே நின்று வாங்கி கொடுக்கலாம். இப்போல்லாம் அந்த மாதிரி தான் செய்கிறாங்க எல்லாருமே. இப்போல்லாம் வந்து பிச்சைக்காரங்க நல்ல மதிப்பு மரியாதையாக இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்களுடைய சந்தோஷமாக இருக்குது, அவங்களுக்கு எல்லாமே வகையில் இருக்குது. இருந்தாலும் எனக்கு என்ன ஆகுன்னா அந்த பிச்சைக்காரர் குறையணும், அதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒன்று செய்யணும் கண்டிப்பாக. அதுதான் நான் இந்த பதிவில் கேட்டுக்கிறேன். பிச்சைக்காரர்கள் குறைவாக இருந்தால் எங்கே பார்த்தாலும் வந்துடுறாங்க. அதனால் அது அது மட்டும் குறைச்சிட்டாங்கனாலே போதும். அவங்களுக்கு எல்லாருமே உதவி செய்ய ஆரம்பித்தாலே போதும். பெரிய பெரிய பணக்காரங்கள், தொண்டு நிறுவனங்கள் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாலே அவங்க குறைஞ்சிருவாங்க, அவங்க தன்னம்பிக்கை வந்துடும், வாழ்க்கை நல்லா சீராக இருக்கும், அந்த துறையே இல்லாமல் போயிடும். அதுதான் பெரும்பாலும் நினச்சிக்கிறது எல்லாமே மக்களும் நினைக்கிறது அதுதான். எல்லோரும் ஒரே மனந்தான் மக்கள் தானே. அப்போ அவங்க மட்டும் தாழ்ந்து இருக்கும்போது மனசு கஷ்டமாக தானே இருக்கும். அதனால் அவங்க பெரும்பாலும் குறைஞ்சி வர்றது நல்லது தான் சொல்லிவிட்டு நீங்கள் இந்த தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க, நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் பண்ணிட்டு வாங்க. பெரும்பாலும் இந்த துளாராசி பிறந்தவங்களுக்கு இந்த குரு வக்ரகதி அமோகமாக தான் பலனை கொடுக்க போகுது. ஏன்னா குருவுக்கு சுக்கிரன் ஆகாது. முன்னாடியே சொன்ன மாதிரி குரு வக்ரம் பெற்றால் தான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை சிறப்பு கிடைக்கும். அப்போ இந்த குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கை வாழ போகிறீங்க, எல்லாத்துலையும் ஜெயிக்க போகிறீங்க.
திருமணம் ஆகாத ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிடும். தொழில் உத்தியோக வியாபாரம் வளர்ச்சி அடையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமாக இருப்பாங்க. பங்குதாரர்கள் வந்து நல்லா கூட இருந்து உங்களுக்கு லாபத்தை பெருக்கி கொடுப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம்லாம் ரொம்ப பெருமையடையக்கூடிய வகையில் இருக்க போகுது. புதுசாக தொழில் தொடங்குவீங்க, வியாபாரம் ஆரம்பிப்பீங்க, இது மாதிரிலாம் நடக்க போகுது. அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டு அதன் மூலிமா நல்ல பலன்கள் அடைய போகிறீங்க. இவ்வளோ விஷயமும் உங்களுக்கு நல்ல விஷயமா தான் நடக்க போகுது. அதனால் இதை கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்ந்து சிறப்பாக இருப்பீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.